அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை வாசிக்கிறோம். கதையின் அத்தியாயம் மாயசபா, பகுதி 2. மாயன் வடிவ சாஸ்திரத்தையும் சிற்ப மரபையும் கற்றிருந்தான். நெடு நாட்களாக அவன் மனம் எவரும் அறிந்திராத வடிவமைப்புகளில் சிருஷ்டிக்கத் துவங்கியிருந்தது. அவன் அசுர வம்சத்து ராஜனுக்காக வனவெளியினுள் ஒரு மண்டபத்தை சிருஷ்டிக்க விரும்பினான். அவனது வடிவாக்கத்தில் முன் எங்கும் பார்த்திராத ஒரு சபையைப் போல அது உருவாக வேண்டும் போலிருந்தது. அவன் அதற்கான தேடுதலில் அலைந்து கொண்டே இருந்தான். தான் பார்த்திருந்த எந்த மண்டபத்தையும் சபையையும் அவன் மனம் ஒப்பவில்லை. அவன் பாறைகளையும் மலை சரிவுகளையும் அறிந்திராத விருட்ச வரிசைகளையும் சுற்றித் திரிந்தான். வனவெளியின் சிருஷ்டி அவனை பிரமிக்க செய்து கொண்டே இருந்தது. அவன் தன் மனதில் அலைக்கழிக்கும் வடிவாக்கத்திற்காக அலைந்து தாகம் பீடித்தவனாக பல விருட்சங்களின் ஊடே தண்ணீர் தேடி அலைந்தான். தண்ணீரின் ஓசை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. தண்ணீர் எங்கே இருக்கிறது என தெரியவில்லை. பாறைகள் சரிந்து வெளியாவதும் வெளி சுருங்கி பாறையாவதும் பாதை முடிவு கொள்வதும் குகை புழை எனவும் உருமாறி நடப்பதைக் கண்டு அடைந்தான். அவன் இரு பாறைகளின் மீதேறி நின்று பார்த்தபோது கீழே சதுர வடிவில் இருந்த தண்ணீர் பொய்கையை கண்டான். இயற்கையிலே நாணல்கள் சுற்றி வளர அந்த பொய்கை சலனமற்று ஆகாசம் பார்த்து கொண்டிருந்தது. அதன் அருகாமையில் அதை போலன்றி சிறு சிறு குளம் போல நான்கைந்து நீர்நிலைகள் தென்பட்டன. அவன் தண்ணீர் குடிப்பதற்காக சதுரமுக நிலையை அடைந்தான். குனிந்து தண்ணீரை ருசிக்க கை குவித்தபோது சதுரத்தின் நுனியில் ஒரு தவளை தலையும் இரு புறங்களில் சர்ப்பங்கள் வெளியேறி தரைக்கு ஊர்வதையும் கண்டவனாக கைகள் தண்ணீரை தீண்டும் போது தான் சிருஷ்டிக்க இருக்கும் மாய மண்டபத்தின் வடிவாக்கம் பிடிபட்டது. அந்த சபைக்கு எல்லா பக்கமும் வழிகள் இருக்க வேண்டும். ஆனால் எல்லா வழிகளும் ஒரே மையத்தினுள் சென்று சேர வேண்டும். அவன் மனது வேகமாக சிருஷ்டிக்கத் துவங்கியது. அவன் அறியாமல் கையில் கிடைத்த சிறு கல்லை தண்ணீரில் வீசி எறிந்தான். அருகாமை குளங்களிலும் சலனம் ஏற்பட்டது. புரிந்து கொண்டு விட்டான். இந்த நீர்நிலைகள் தான் அருகாமை குளமாகவும் உருக்கொண்டுள்ளது. நீரின் ரகசிய வழி போல வழிகளும் பிரதிபலிப்பும் கொள்ளும் மண்டபமும் வழிகளும் வழிகளற்ற வழிகளும் கொண்ட வடிவாக்கம் மனதில் பூர்த்தி கொண்டது. அந்த சபையின் பிரம்மாண்டமும் ஒடுக்கமும் யாவரையும் வசீகரப்படுத்தியது.
தண்ணீரைப் போல அது பலரையும் தன்னுள் அழைத்தது. ஆனாலும் எவரையும் தன் முழுமையைக் காண அனுமதிக்கவில்லை. அந்த சபா வடிவாக்கத்தின் பின்பாக அவன் மூன்று லோகத்தின் அதிபதிகளாலும் அறியப்பட்டான். என்றாலும் அவன் மனது எவருக்காகவும் கட்டடமோ சபையோ கட்டுவிப்பதற்கு உடன்படவில்லை. அது மர்மத்தின் மீது, ரகசியத்தின் மீது ருசிகரம் கொண்டுவிட்டது. அவன் வனவாசியாகிவிட்டான். ஒவ்வொரு காலத்திலும் வனம் செய்விக்கும் மாற்றங்களும் அதன் புதுப்புது பாதைகளும் காற்றின் திசைக்கேற்ப கொள்ளும் மாறுதலும் பஞ்சபூதங்களை அது எதிர்கொள்ளும் விதமும் அவனை மயக்கியது. அவன் வனத்தில் அலைந்து கொண்டே இருந்தான். கானகம் ஒரு பல நிலை கொண்ட வடிவாக்கம் என்பதைக் கண்டான். ஒரு பூவின் இதழ்கள் சொருகி அடுக்கப்பட்ட வரிசை போல எந்த அறையையும் கட்ட முடியாது என்றும், ஓசையையும் காட்சியையும் பிரித்துவிட முடியாது என்ற வினோதத்தையும், ஒன்று போல வடிவம் கொண்ட போதும் ஒரு மரத்தின் இரண்டு இலைகள் கூட ஒன்று போல இருப்பது இல்லை என்பதையும் கண்டான். அவன் சிருஷ்டி இயற்கையின் முன்பாக பலவீனமாகவே இருந்தது. வசந்த காலத்தில் வனம் யாரும் கண்டறியாத காட்சிகளை உருவாக்கியது. ஈர உயிர்கள் அதை பருகின. வாசனையின் 96 விதமான பரிமளங்கள் பெருகின. ஓசைகள் வெடித்து சுரந்தன. ஏதோ மயக்கம் கலந்த வெளி சுற்றி கொண்டிருந்தது. வன வாழ்வு ருசித்து ருசித்து உண்ணப்பட வேண்டியது என்பதை அவன் உணர்ந்து கொண்டு விட்டான். அவன் தினசரி நடவடிக்கைகள் மாறிவிட்டன. மெல்லிய தோல் ஆடை அணிந்து நீர்நிலைகள் முன்பும் பருத்த மரங்களின் வரிசைகளை கண்டபடியும் திரிந்து கொண்டிருந்தான். சாம்பல் அணில்கள் அவனைக் கண்டு தாவின. மயன் அமானுஷ்ய சிருஷ்டியின் ரகசியம் கற்றுக்கொண்டு வந்தான். காட்சிகள் கலைவதும் சீரற்று வேதனை கொள்ள செய்வதுமான உறக்கமற்ற அசதியில் பீடிக்கப்பட்ட மயன் உடல் அசதியுற்றது. எவரோ அவனை அழைக்கிறார்கள். அவன் உடல் தாண்டி ஓடுகின்றன மான்கள். கஸ்தூரியின் வாசனை பரவுகிறது. அவன் பற்களை நரநரவென கடிக்கிறான். அந்த இரவு நீண்டது. அவன் கொண்ட வேதனையை தவிப்பை அது வெளிப்படுத்தவே இல்லை. மெல்ல பகல் பிறந்ததும் மயன் தன் வசம் கொண்டான். தன் இயலாமையின் மீதான கசப்பு படிந்தது. என்றாலும் தன்னால் தன் இனவாசிகளுக்கும் தன் வாழிடமான வனத்திற்கும் ஏற்பட்ட அழிவிற்கு பழி தீர்த்து கொள்ள முடியும் என நம்பினான். தண்ணீரைப் போல எதையும் தன்னுள் அனுமதித்து அழித்துவிட வேண்டியதுதான் என முடிவு செய்து கொண்டான். அவன் மனது சூட்சுமமான ஒரு வழியை தேர்வு செய்தது.
அவன் தன்னைக் காப்பாற்றிய அர்ச்சுனனைக் காண விரும்பி அர்ச்சுனனின் அனுமதியை அறிந்து சென்றான். மயனின் முகம் மாறியிருந்தது. சாந்தம் கொண்டவனைப் போல அவன் கண்கள் குளிர்ந்திருந்தன. அர்ச்சுனன் அவன் உடல் காயங்களைப் பற்றி கேட்டுவிட்டு என்ன செய்ய விரும்புகிறாய் என கேட்டான். மயன் தீர்மானமாக சொன்னான். நான் ஒரு சபையை உங்களுக்காக நிர்மாணம் செய்து தரப்போகிறேன். என்னால் உருவாக்கப்பட்ட மிகச் சிறந்த சபையாக அது இருக்கும். அனுமதிக்க வேண்டும். மயனின் நுட்பமும் சபா நிர்மாணமும் மூன்று உலகமும் பிரசித்தி பெற்றவை என அறிந்து சந்தோஷம் கொண்டபோது மனமற்று அர்ச்சுனன் மறுத்தான். மயனோ தான் அதை செய்து தருவது மட்டுமே தன் நன்றிக்கடன் என்றான். யுதிஷ்டிரன் இதை கேட்டதுமே விழித்து கொண்டவனைப் போல மறுத்தவனாக, புதிதாக சபா மண்டபம் எதற்காக கட்டப்பட வேண்டும் என முன்னுணர்ந்தவனைப் போல சொன்னான். என்றாலும் அர்ச்சுனனின் ஆசையை அறிந்து அனுமதித்தான். மயன் தான் முன்பு கட்டிய சபா மண்டபத்திற்கான வேலைகள் நடந்த இடத்தை பார்வையிட்டு வருவதாக சொல்லி அவர்களை பிரிந்து சென்றான். மயன் எரிந்து போன வனத்தின் ஊடாகவே நடந்து அலைந்தான். எந்த விருட்சம் எந்த இடத்தில் இருந்தது என்ற அடையாளமே இல்லை. பாறைகளும் கூட இடம் மாறியிருந்தன. அவன் நெருப்பின் கால் தடத்தை மட்டும் கண்டான். முண்டிக் கிடந்த வேர்கள் மண்ணை பிளந்து கிடந்தன. அவன் மனம் இப்போது வனம் இருந்ததன் காட்சிகளை சிருஷ்டித்தது. அவன் அந்த இடத்தை விட்டு வெகு தூரம் தனித்து அலைந்தான். தான் சிருஷ்டிக்கப் போகும் சபா காண்டவ வனம் என்கிற இந்த கானகம்தான் என முடிவு கொண்டான். காண்டவ வனம் விருட்சங்களும் விலங்குகளும் அற்று ஒரு சபா மண்டபமாக இருந்தால் எப்படி இருக்கும் என அவன் மனம் சூட்சமம் கொண்டது. அவன் அந்த வடிவத்தை சிருஷ்டித்தான். ஓசையின் மயக்கம் வனத்தினைப் போல பறவைகளின் மாறு குரலும் எந்த இடத்தில் என்ன இருக்கிறது என தெரியாத மயக்கமும் ஆழம் அறியாத நீர்நிலைகளும் பொய்த் தோற்றங்களும் காற்று கடந்து செல்லும் வழியும் வாசனையும் அவன் சிருஷ்டியை தூண்டிக்கொண்டே இருந்தன. வனமற்ற வனத்தினை அவன் உருவாக்கினான். அது வசீகரமாக இருந்தது. தன் பயணத்தின் வெகுமதியைப் போல பரிசுப் பொருட்களுடன் அவன் இந்திரபிரஸ்தம் சென்றான். வன மண்டபம் உருவாக்கப்பட்டால் அது வனவாசிகள் தவிர வேறு எவர் நடமாடும் போதும் திகைப்பையும் அவமானத்தையும் ஏற்படுத்தும். அந்த அவமதிப்பு எனும் நெருப்பு பற்றி கொண்டால் தானே இந்த மண்டபம் எரிந்துவிடும் என மயன் முடிவு செய்தான். வனத்தின் பசுமை பொங்கும் ஒளியைப் போல் ஒளிரும் மரகதங்களையும் இரத்தினங்களையும் கொண்டு வந்தான். தன் சூட்சுமத்தினை ஸ்தூல வடிவம் கொள்ள செய்ய அவன் நாட்களின் பகலும் இரவும் கழிய 1.5 வருடங்கள் அங்கேயே இருந்தான். அந்த மண்டபம் உலகில் எவரும் கண்டிராத வடிவம் கொண்டிருந்தது. யுதிஷ்டிரனும் சகோதரர்களும் மண்டபத்தின் நுட்பத்தினைக் கண்டு போயினர். மயன் எவரிடமும் எதையும் பேசவில்லை. ஒரு துறவியைப் போல அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். வேலையாட்கள் இதன் முன் அறியாத பணியில் ருசி கொண்டு ஆழ்ந்தனர். மயன் சிருஷ்டித்த மணி மண்டபம் முடிந்து போனது. யாகங்கள் நடத்தப்பட்டு அதன் ஊடாக பிரவேசித்தனர் பாண்டவர்கள். யுதிஷ்டிரன் உணர்ந்து கொண்டு வந்தான். வனத்தின் குளிர்ச்சியும் வாசனையும் பறவைகளின் கீச்சொலியும் கொண்ட இந்த மண்டபம் பிரம்மாண்டமாக இருந்தது. தான் பிறந்ததில் இருந்து வனவெளியை சுற்றி அலைந்து திரிந்திருந்த பாண்டவர்கள் வெகு எளிதாக திகைப்பற்று மண்டபத்தின் சூட்சம பொறிகளை கடந்து போயினர். திரௌபதி அந்த மண்டபத்தின் தூய ஒளியையும் அதன் காற்று வீசும் அழகையும் தொலைவில் இருந்து கசியும் மலர்களின் வாசனையையும் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கும் தண்ணீரின் ஓசையையும் கண்டு மயக்கம் கொண்டாள். மயனின் சிருஷ்டியின் மர்மம் பிடிபடாமல் அவர்கள் ஈர்ப்பில் மிதந்தனர். கிருஷ்ணன் மட்டுமே அதை அறிந்திருந்தார். அவர் மயனின் சிருஷ்டி திறமையை பாராட்டவில்லை. மயனின் இந்த மாய வியூகத்தை எப்படி உடைப்பது என்பதிலே கவனம் கொண்டிருந்தார். மயன் எதிர்பார்த்ததைப் போல இது அவமதிப்பு எனும் நெருப்பை பற்ற செய்யும் என்பதை அறிந்தே இருந்தார். மண்டபத்தை காண வந்தவர்கள் திசை அறியாது அலைந்தனர். பொய்த் தோற்றங்களில் மயங்கி வீழ்ந்தனர். அவமானத்தின் நெருப்பு புகையத் துவங்கியது. எங்கோ பாண்டவர்கள் சிரிக்கும் ஓசை கூட அருகாமை எதிரொலிக்கும் அமைப்பு கொண்ட அந்த சிருஷ்டிகரம் அவரை தடுக்க இயலாது செய்தது. மயன் எதிர்பார்த்தபடியே துரியோதனன் மாயத் தோற்றத்தின் வசப்பட்டவனாகி வீழ்ந்தான். காட்சிகளும் ஓசையும் மாறித் தெரியும் சூட்சுமத்தில் சிரிக்கும் குரல் அவனை அவமானம் கொள்ள செய்தது. துரியோதனன் வனமறியாதவன்தானே. அவன் எப்போது வனவெளியில் வரும்போதும் ஏதாவது இடர்பாட்டில் மாட்டிக்கொண்டு அவமானத்தில் வீழ்வது தொடர்ச்சியாக நிகழ்ந்தது. அதன் தொடர்ச்சியைப் போல வனமற்ற வனத்தின் அறைக்குள் வீழ்ந்தான். சிரிப்பு நீண்டது. ஸ்ரீகிருஷ்ணர் அந்த மண்டபம் அவர்களுக்கு துயரம் தருவதாக அமையும் என்பதை சொல்லிவிடவே விரும்பினார். ஆனாலும் குற்றத்தின் சாயல் தன் மீது படிந்துள்ளதன் நிசப்தத்தில் மௌனித்துக் கொண்டார். பாஞ்சாலியின் உற்சாகம் அந்த இடத்தினை யுதிஷ்டிரனுக்கு பரவசத்திற்கு உரியதாக்கியது. அவமானத்தின் வடு ஏற்படுத்திய துக்கத்தில் துரியோதனன் அஸ்தினாபுரத்தில் இருந்தான். மயன் மனதில் என்றோ அழியப்போகும் மண்டபமும் பாண்டவ வம்சத்தின் வீழ்ச்சியை ருசிக்கும் நெருப்பும் எரியத் துவங்கின.
மயன் வெளியேறிவிட்டான். தன் பகைமையை உன்னத சிருஷ்டியின் வடிவமாக்கிவிட்டு புறப்பட்டு விட்டான். மாய மண்டபம் எனும் அழகின் பின்னே எரிந்து உருத்தெரியாது போன காண்டவ வனம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. பறவை, மிருக, தாவர ஜீவராசிகளின் உயிர் துக்கம் போல தீர்க்க முடியாத கனவுத் துயர் பாண்டவ வம்சத்தின் மீது பற்றி கொண்டது. தனது சிருஷ்டியின் வழியே அவமதிப்பை சகித்து கொண்ட மயன் எரிந்து கிடந்த வனவெளியை தாண்டி பனி மூடிய மலைப்பகுதியின் வயிற்றினுள் நுழைகிறான். அவன் அறிந்து கொள்வதற்காக படைக்கப்பட்ட மர்மம் போல தொலைதூர குகைகள் கிளை பிரிகின்றன. மாய மண்டபம் எனும் வனத்தில் காற்று சுற்றி அலைந்து பெரு ஓசை எழுப்பிக் கொண்டிருப்பதை நான் கேட்டேன். வசீகரம் ததும்பும் இரவில் ஏதேதோ மாய ஓசைகளை அது பெருக்குகிறது. அந்த ஓசை பல வேளைகளில் சாந்தியையும் பல வேளைகளில் துயரத்தையும் தருவதாகவும் அதனுள் நடப்பவர்கள் முகத்தில் எங்கிருந்தோ கரும்புகை படிவதாகவும் இந்திரபிரஸ்தத்து வாசிகள் சொல்லிக் கலைந்தனர். பறவைகள் அற்றபோதும் கீச்சொலி கேட்கும் அந்த மண்டபம் ஈர்ப்பையும் துயரத்தையும் பெருக்கியபடி இருந்து கொண்டே இருக்கிறது. நான் வெளியேறி நடக்கத் துவங்கினேன் கரும்புகை படிந்தவனாக. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. இக்கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்பதற்கு Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். கதையின் அடுத்த அத்தியாயம் நாகசபா. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.